சாய் உறவுகளுக்கு இந்த தை திருநாள் முதல் நாள் எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் அப்படின்னாலே எல்லோருக்குமே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன் அப்படின்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது தமிழர்களுடைய பாரம்பரிய ஒரு வாக்கு. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்மளுடைய தமிழ் தோன்றிய காலத்திற்கு முன்பே வந்து பல ரகசியங்களை குருமார்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில், இன்னும் பிறப்பெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி பல குருமார்கள் பிறப்பெடுத்ததில் மிக முக்கியமான குரு அப்படின்னா நம்மளுடைய தேசத்தில் மிக முக்கியமான மையப்பகுதியில் ஷீரடி சாய்பாபா நமக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அருள் பாலித்துட்டு இருக்கார். ஷீரடி சாய்பாபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கை பொறுமை அப்படிங்கிறது அவருடைய மிக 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 முக்கியமான தன் பக்தர்களுக்கு எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நம்பிக்கை பொறுமை. பாபா வந்து தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட தட்சணையாக கேட்கறதே நம்பிக்கையும் பொறுமையும் தான். அந்த நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்கிறது பாபாவுடைய வாக்குங்கிறதுனால அந்த நம்பிக்கை பொறுமையை அதிகப்படுத்துவதற்கு இன்னைக்கு உலகம் முழுக்க பாபா பல அற்புதங்கள் செய்யும்போது இன்னைக்கு நம்மளுடைய சேலத்தில் சீரடி சிவரூப சாய்பாபா நிறைய அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கூட்டு பிரார்த்தனை மூலமாக அந்த உதியினால் பல நோய்கள் சரியாகுது. எப்பொழுதுமே பாபாவுடைய வண்டிகள் வாகனங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அப்படி இந்த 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 தை 1 அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சீரடி சிவரூப சாய்பாபாவுடைய பிரார்த்தனை கூடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாபாவுடைய வண்டி இன்னைக்கு வந்திருக்கு. அவங்க வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோவிலுக்கு வந்து பாபாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு, தரிசனம் பண்ண பிறகு பாபாவுடைய அற்புதமான இந்த பாபா சிலை இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், க்ளோஸ்அப்பில் காட்ட சொல்கிறேன். இந்த பாபா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பழசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாய் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட சொன்னார். அப்போ அவர் சொன்னார், உங்கள் கையால் சிவரூப சாய்பாபாவுடைய உங்களுடைய கையால் வந்து ஒரு பெரிய பாபா வந்து வேணும், பெரிய சாய்பாபா வேணும். இங்கே இருக்கிற இவர் தான் மையமாக நடுவில் இருக்கிறார், இன்னும் கொஞ்சம் பெரிய பாபாவாக வேணும் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. கட்டாயம் இந்த குரு சாய்ராம் வந்து யாரிடமாவது யாசகம் கேட்டு பாபா வாங்கி கண்டிப்பாக தரேன்னு சொல்லியிருக்கேன். அவங்கள ஒரு 2 வாரம் கழித்து, 2 வியாழக்கிழமை கழித்து வர சொல்லியிருக்கேன். அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிக்க சொல்லியிருக்கேன், வாங்கிட்டாங்க. ஏன் இவங்க பெரிய பாபா இருக்கணும்னாங்கன்னா, இவங்க வந்து ஆந்திரா, ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டில் வந்து சேலம் முழுக்க இன்றைக்கி பல இடங்களில் இந்த பாபாவுடைய வாகனம் போய்கிட்டு இருக்கு. யாசகம் பெற்று தான் பாபாவுடைய பாடல்கள், பாபாவுடைய பிரசாதம் கொடுத்து யாசகத்தோடு தான் வாழ்கிறாங்க. எந்த ஒரு குடும்பம் வந்து யாசகத்தோட, அதுவும் குருவை கூட்டிக்கிட்டு குருவை வண்டியில் உட்கார வச்சுக்கிட்டு, இது பார்த்தீங்கன்னா தேர் மாதிரி தான், ஒரு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா தேர் தான். இந்த வாகனம் எங்கெல்லாம் யார் வீட்டு பகுதி எந்த தெருவுலெல்லாம் வருதோ அந்த தெருவில் இருக்கிற மக்களுக்கு நல்லது நடக்குங்கிறது தான் மிக சூட்சமம், சத்தியமான உண்மை. நாம் நினச்சிட்டு இருப்போம் பாபாவுடைய கோவிலுக்கு பாபாவுடைய கோயிலுக்கு போனாதான் நமக்கு பாபா வருவாரா? அப்படி இல்லை. பாபாவுடைய சேவகர்கள் பாபாவுடைய புகழை பரப்புவதற்காக தன்னுடைய வாழ்க்கையில எனக்கு வேலை வெட்டியெல்லாம் வேணாம், எனக்கு தொழில் வேணாம், பாபாவே எனக்கு படி அளக்கிறது அளக்கட்டும்னு சொல்லிட்டு சதா சர்வகாலமும் பாபாவுக்காகவே ஓடிக்கொண்டிருக்கிற இந்த மாதிரி சாய் உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சாய் சொந்தங்களை பார்க்கும்போது ரொம்ப மெய் சிலிர்க்க வேண்டியதாக இருக்குது. இவங்களோட பணி என்ன? காலையிலேருந்து மாலை வரைக்கும் பாபாவுடைய வண்டி எல்லா இடம் எடுத்துகிட்டு போகிறது. இவங்களுக்கு வீடு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. அங்கங்கே கூடாரம் கட்டி தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பெருசாக என்ன ஆசை இருக்க போகிறோன்னு ஆசை இருக்க போகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வயிறார சாப்பாடு. போகிற தெருகளில் பாபா நமக்கு நல்லபடியாக படி அளக்கணும். நீங்கள் அரிசியாக கொடுக்கலாம், பருப்பாக கொடுக்கலாம், உங்களால் முடிஞ்ச 5 ரூபாயோ 10 ரூபாயோ 100 ரூபாயோ வரைக்கும் கொடுக்கலாம், அதுக்கு மேலேயும் கொடுக்கலாம், அவங்கவுங்க மனசு பொறுத்து. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இவங்க பாபாவை வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு வர்றதுங்கிறதே நாம் பாபா கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களே ஒரு கோவிலாக இங்கே கூட்டிகிட்டு வரோம் பாபாவை அப்படிங்கிறதா ரகசியம். நிறைய பேருக்கு இந்த வண்டியை எங்கேயாவது வழியில் பார்க்கும்போதோ ஒரு டிராஃபிக்கில் பார்க்கும்போதோ பாருங்கள், நம்ம பாபாவுடைய வண்டியை பார்த்துட்டா மட்டும் இறங்கி சுவாமி கும்பிடுவாங்க. பாபாவுடைய தீவிர பக்தர்களுக்கு தெரியும். நீங்கள் உதாரணத்துக்கு பாபாவுடைய ஃபோட்டோ வச்ச வண்டி எதாவது போச்சுன்னா கூட, டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, அந்த வண்டியை பார்க்கும்போது அதில் ஒரு ஏதோ வாசகம் இருந்தாலும் பாபா பாபா போடுறாரு பாருங்க, பாபா பார்க்குறாருப்பாங்க. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், பாபா நம்மை பார்க்கிறார், ஆனால் பாபா நமக்குள்ளும் இருக்கிறார். இதுதான் ரகசியம். நமக்குள்ளும் இருக்கிறாருங்கிற தத்துவத்தை ரொம்ப அழகாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே சுற்றி வராங்க. இதற்கான ரகசியம் என்ன? இந்த வண்டியை சுற்றி வர்றதுக்கான ரகசியம் என்ன? ஒரு தாய் தந்தையரிடம் ஞான பழத்தை, அந்த ஞான பழத்தை வாங்கிறதுக்காக முருகன் வந்து உலகத்தையே சுற்றி வந்தார். ஆனால் பிள்ளையார் என்ன பண்ணார்? தன் தாய் தந்தை தான் உலகம் அப்படிங்கிறத சுற்றி வந்து அந்த பழத்தை வாங்கினார். அதுபோல் குருவோடைய அருள் வேணும் அப்படின்னா நீங்கள் எல்லா இடங்களுக்கும் போய் சுற்றி வர வேண்டிய அவசியம் இல்லை. நம்பிக்கையும் பொறுமையும் உங்ககிட்ட இருந்தால் அந்த குருவோடைய அருள் தானாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த தை திருநாளில் இந்த பதிவை உங்ககிட்ட நான் சொல்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த தை திருநாளில் இந்த பொங்கல் சமயத்தில் இது வரைக்கும் நம்பிக்கை இல்லை, இது வரைக்கும் பொறுமை இல்லை அப்படின்னா நம்பிக்கையும் பொறுமையும் வளர்த்துக்கோங்க. இந்த கோவிலை நம்ம சுற்றி பார்க்கலாமா? இந்த கோவிலை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பெரும் புண்ணியம். உங்களை மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் இது வண்டி தான், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நடமாடும் கோவிலாக இதை நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கோவில் நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சுற்று சுற்றுறேன். கண்டிப்பாக நீங்களும் என் கூடவே வரதா நான் நினச்சிக்கிறேன். வாங்க பாபா சுற்றுவோம்.
அன்பு சாய் உறவுகளே, நீங்கள் நல்லா பாருங்கள். இந்த பாபாக்கள் எல்லாமே அவர் சொல்கிறாரு, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவுனால் செய்யப்பட்ட சிலைகள். இந்த மாவுனால் செய்யப்பட்ட சிலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி படப்பட வந்து உதிர்ந்து வருது அப்படின்னு அவர் வந்து கோரிக்கை வச்சார். சாய் பக்கத்தில் வாங்க, வாங்கம்மா. ஸோ இவங்க இந்த கணவன் மனைவி, మీ పేరేమి?
వెంకయ్య.
వెంకయ్య. మీ పేరమ్మా?
బుజ్జమ్మ.
బుజ్జమ్మ. అది మీ కూతురా?
కూతురు.
పేరేమి?
చైత్ర.
சரி. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவில் இருந்து, ஆந்திர பகுதியில் இருந்து இன்னைக்கு வந்து முழுமையாக பாபாவுடைய சேவகம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களுடைய ஆசை வந்து நான் பெருசாக சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படிலாம் கேட்கல. அவங்களுடைய ஆசை என்னென்னா, இங்கே இருக்கிற இந்த வண்டியில் இந்த பாபாவுடைய சிலை பெருசாக வைக்கணும் அப்படின்னு. கட்டாயம் இதற்கும் இந்த குரு சாய்ராம் யாசகம் கேட்குறேன். இல்லை நீங்கள் சிலையாக யாராவது இதை பார்த்து, இந்த பதிவை பார்த்துட்டு யாராவது வந்து மார்பிள் சிலை ஒரு 2 அடிக்குள்ளே 1.5 அடியில் நீங்கள் வந்து பியூர் மார்பிள் இருக்கணும்னு இல்லை, கலவையான மார்பிளாகவும் இருக்கலாம். நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினச்சா நம்ம சீரடி சிவரூப சாய்பாபாவுடைய பிரார்த்தனை கூடத்தை கொண்டாந்து கொடுங்க. ஏன் அப்படின்னா அப்படி வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுனால நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்குற அந்த பாபா சேலம் மாவட்டம் மட்டும் இல்லை, அவங்க சுற்றி போகிற எல்லா ஊர்கள்லையுமே இந்த பாபா தரிசனம் பண்ண போகிறாங்க. அந்த ஒரு ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு வம்ச வம்சமாக கிடைக்க போகுது. இது வந்து ஒரு பதிவாக உங்களுக்கு நான் பதிவிடுறேன். இல்லை என்றாலும் நாங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை மூலமாக எல்லோரும் சேர்ந்து வாங்கி கொடுப்பதற்கும் நாங்கள் முன் வரதாக இருக்கோம். முதல்ல இந்த பதிவை போட்டுருவோம். யாரேனும் கொடுக்க முன் வந்தீங்கன்னா தாராளமாக நம்ம சீரடி சிவரூப சாய்பாபா திரு சாய் லக்ஷ்மி 87 54 25 26 86 8754252686 அப்படிங்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு யாரேனும் வந்து முழு விலாசம் கேட்டு நீங்கள் வந்து பாபாவுடைய சிலையை வாங்கி கொடுங்க. இவங்களுடைய பணி தொடரட்டும், இவங்க மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி நான் மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். మీరు బాగా వస్తారు, బాధపడవద్దు.
బాగా సార్. సరే సరే స్వామి, సంతోషం స్వామి.
సంతోషమా? మీరేమో చెప్పడానికి వస్తారా?
ఇంకేం చేసే, ఏం లేదు స్వామి.
హ్యాపీయా?
హ్యాపీ.
సంతోషమా? మీరేమో చెప్పాలనా?
ఏం లేదు సార్.
ఏం లేదా? భోజనం దొరుకుతుందా?
దొరుకుతుంది.
నేటికి ఏం తింటిరి అన్నం?
సాంబార్ అన్నం
సాంబార్ అని ఎక్కడ తింటిరి?
మేమే
మీరే ఎక్కడ చేస్తారు?
అయోధ్యపట్నంలో.
அயோத்தியாపட்டினம். అక్కడ கூடாரம் மாதிரி వేసి ఉంటారా?
கூடாரம் மாதிரி వేసి.
அயோத்தியா சேலம் அயோத்தியாப்பட்டினம் பக்கத்தில் கூடாரம் மாதிரி போட்டிருக்காங்களா? ఎన్ని మంది ఉంటారు మీ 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 వాళ్ళు ఎన్ని మంది ఉంటారు?
మామూలుగా మేము మా బాబాయ్, సిద్ధప్ప, నేను, మా నాన్న, మూడు బండ్లు.
மொத்தம் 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 பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 5 பேர் 6 பேர் பக்கம் இருக்கிறதா அவர் சொல்கிறாரு. அவங்க சித்தப்பா, அவங்க அப்பா எல்லாம் சேர்ந்து எல்லாம் சேலம் அயோத்தியாப்பட்டினம் பக்கம் இருக்கிறாங்க. சேலம் மாவட்டம் முழுக்க இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிற அவங்களுடைய பணி மேலும் சிறக்கட்டும். கொடை பிடிச்சிட்டு இருக்கிற சாய் என்பரும் அவர் வாழ்க்கையில் பாபா எப்பயும் நிழலாக இருந்து அவரை காக்கணும்னு நான் இந்த இடத்துல வேண்டிக்கிறேன். ஏன்னா உச்சி வெயில் நேரத்தில் வெயிலில் நிற்கிறோங்கிற அந்த உணர்வோடு பிடிக்கிற அந்த சாய்க்கும் மகிழ்ச்சி. இந்த பதிவுக்காக அத்தனை பேரும் துணையாக இருக்க அத்தனை பேருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்துல நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். பாபாவை பாருங்கள், பாபா எவ்வளோ அழகாக இருக்கார், எவ்வளோ ஒரு அழகாக இருக்கார் பாருங்கள். ஒவ்வொரு பாபாவையும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார். இதில் குட்டி பாபாலாம் இருக்காங்க பாருங்கள், குட்டி பாபாலாம் இருக்காங்க. நம்பிக்கை பொறுமை விசாலப்படுத்துகின்ற நம்ம பாபாவுடைய புகழை பரப்புவோம். முடிந்தவரை அனைவருக்கும் ஆத்ம ஞானம் பெறக்கூடிய வழியை காட்டுவோம். சச்சரிதம் படிப்போம். இந்த பொங்கல் உங்கள் வீட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிற பொங்கலாக இருக்கட்டும். இனி ஒவ்வொரு ஆண்டும் தை பிறந்தால் வழி பிறக்கும். இன்னிலேருந்தே நம்ம வழி பிறந்துருச்சு நம்ம நினச்சி நம்ம வாழ்க்கையை தொடங்குவோம். எப்படி வந்து சக்கரை பொங்கல் ரொம்ப இனிப்பாக இருக்குமோ அது மாதிரி நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கவங்க வாழ்க்கை கட்டாயம் இனிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களுடைய குரு சாய்ராம் சந்திக்கிறேன். வாழ்க, வளர்க, வெல்க. ஓம் சாய்ராம்.